அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. முக்கியமான பதிவுன்னா வந்து இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு தெரிய வேண்டிய விஷயம். இது எப்படி பயன்படுத்துறது? ஒவ்வொருத்தருடைய தனஸ்தானாதிபதி ஒவ்வொருத்தருடைய தனஸ்தானாதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருந்தால், ஒவ்வொருத்தருடைய தனஸ்தானாதிபதி ஒவ்வொருத்தருடைய தனஸ்தானாதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் அவர்கள் எந்த திதியில் போய் வந்து சா தெய்வத்தை கும்பிட்டால், அஷ்ட சக்திகளை கும்பிட்டால் அவர்களுக்கு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்ல போகிறேன். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை குறித்து வச்சுக்கிடணும். ஏன்னா வந்து இதை குறித்து வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி ரெண்டு குடையவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ, நீங்கள் எந்த ந திதியில் போய் சாமி கும்பிட்டால் உங்களுடைய பொருளாதார வலிமை அதிகமாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடு தான். அப்போ இப்போ நம்மளுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் அசுபதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தார். நம்மளுடைய தனஸ்தானாதிபதி அசுபதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா பிரதமை திதியிலும் நவமி திதியிலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஷ்டசக்திகளில் அஷ்டசக்திகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றான பிரக்மானி என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு, அந்த அஷ்டசக்தியை வழிபாடு. அசுவதி நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி இருந்தால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து பிரதமை திதியிலும் நவமி திதியிலும் வந்து என்ன சொன்னான்னா பிரக்மானி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். இது எப்படி சா சாத்தியமே? இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட்டு, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா அதை இப்படி தான் இது இது ஜோதிடத்தில் வந்து இந்த விதியை நீங்கள் மாற்றவே முடியாது.
உங்களுடைய தனஸ்தானாதிபதி அஸ்வதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காரா? அப்போ நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து பிரதமை திதி, அது வளர்பிறை பிரதமையாக இருந்தாலும் சரிதான், தேய்பிறை பிரதமையாக இருந்தாலும் சரிதான், வளர்பிறை நவமியாக இருந்தாலும் சரிதான், தேய்பிறை நவமியாக இருந்தாலும் சரிதான், பிரக்மானி என்று சொல்லக்கூடிய அஷ்ட சக்திகளில் அஷ்ட சக்திகள் ஏழு இது அடுத்தடுத்து இருக்கும். அதில் அந்த பிரக்மானிக்கு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க. சரி, எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது நான் வந்து போய் வழிபட முடியாது, என்னால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா ஒன்றும் வேண்டாம், அஷ்டசக்திகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூகுளில் போட்டு சர்ச் பண்ணுங்க. அந்த அஷ்டசக்திகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரக்மானி பிரக்மானி அப்படின்னு போட்டிங்கன்னா அதோடைய படம் வந்துடும். அந்த படத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் என்ன செய்யணும் நீங்கள் என்ன செய்யணும் இதை எடுத்து வைங்க. என்ன சொல்கிறான்னா டவுன்லோட் பண்ணி ஒரு ஏ ஃபோர் சைஸில் வந்து எடுத்து வச்சுக்கணும். உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் போராட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நிரந்தர தீர்வு தான். அப்போ என்ன செய்யணும்னா அந்த பிரக்மானி என்று சொல்லக்கூடிய படத்தை எடுத்து வச்சு எடுத்து ஏ ஃபோர் சைஸில் வந்து என்ன செய்யணும்னா நல்லா பிரிண்ட் போட்டு வச்சுக்கிடுங்க. ஏன்னா உங்கள் ஜாதகம் என்ன சொல்கிறான்னா வந்து காலத்தால் ரெண்டு கூடையவன் அசுவதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து விட்டான் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை மாற்றவே முடியாது கடைசி வரைக்கும். அப்போ இந்த திதிகளைத்தான் நீங்கள் பிடிக்க வேண்டும். பிடிச்சு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். இதற்கு நான் உத்தரவாதம். ஓகேவா? அடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டு குடையவர், உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் பரணி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால், இப்போ பரணி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து துதியை திதியையும் துதியை திதியையும் நீங்கள் வந்து என்ன சொன்னா தசமி திதியையும் துதியை திதியையும் தசமி திதியையும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் அது வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் கௌமாரி என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டசக்திகளில் அஷ்டசக்தியை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா தீபம் போட்டு வழிபாடு செய்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற நலிவுகள் கண்டிப்பாக தீர்ந்து ஒரு வெற்றி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது கிடையாது.
உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு குடையவர் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்தால், கார்த்திகை நட்சத்திரத்தில் இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய திதி திருதியை திதியும் ஏகாதசி திதியிலும் வராகி தேவியை வராகி தேவியை வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை இந்த வராகி தேவி இந்த திருதியை திதியிலும் ஏகாதசி திதியிலும் போய் நாம் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைச்சிடும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் வந்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி நின்று விட்டால், ரோகிணி நட்சத்திரத்தில் போய் வந்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி நின்று விட்டால் சதுர்த்தி திதியிலும் துவாதசி திதியிலும், சதுர்த்தி திதி துவாதசி திதியில் சித்தா என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை நீங்கள் வழிபாடு பண்ணணும். அந்த அஷ்டசக்தியை வந்து நீங்கள் வளர்பிறை நாலாவது திதியாக இருந்தாலும் சரிதான், தேய்பிறை நாலாவது திதி, வளர்பிறை பனிரெண்டாவது திதி, தேய்பிறை பனிரெண்டாவது திதியில் நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற சங்கடங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். அதற்கு அடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருந்தால், உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டு கூடியவன் மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் வணங்க வே எந்த திதியில் போய் வந்து வணங்கினா உங்களுடைய பொருளாதார நலிவு சீர் செய்யப்படும் என்று சொன்னால் பஞ்சமி திதி, திரையோதசி திதி, அஞ்சாவது திதியும் பதிமூணாவது திதியிலும் போய் நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் அது வைஷ்ணவி தேவி, வைஷ்ணவி அது அஷ்டசக்திகளில் ஒன்று. அந்த வைஷ்ணவி வைஷ்ணவி தேவியை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில், தனஸ்தானம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அதற்கடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தால், தனஸ்தானாதிபதி திருவாதிரை நட்சத்திரத்துடைய சாரம் வாங்கியிருந்தால் நீங்கள் சஷ்டி திதியிலும் சதுர்த்தசி திதியிலும் ஆறாவது திதி பதினாலாவது திதியில் மகேந்திரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனையை இந்த திதிகளும் இந்த திதிகளுக்கு உண்டான அந்த சக்தியும் உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுத்து விடும். அதற்கடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்தால், உங்களுடைய தனஸ்தானாதிபதி புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் சப்தமி திதியும் பௌர்ணமி திதி அன்றும் சப்தமி திதியும் பௌர்ணமி திதி அன்றும் சாமுண்டீஸ்வரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை நீங்கள் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய பொருளாதாரம் கண்டிப்பாக நலிவிலிருந்து காப்பாற்றப்படும். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் பொருளாதாரத்தை வந்து மேன்மைப்படுத்தி கொள்ள முடியும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய தனஸ்தானாதிபதி உங்களுடைய தனஸ்தானாதிபதி உங்களுடைய தனஸ்தானாதிபதி வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து பூச நட்சத்திரத்தில் இருந்தால், உங்களுடைய ரெண்டு குடைவர் பூச நட்சத்திரத்தினுடைய சாரம் வாங்கி இருந்தால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய திதிகள் வந்து அஷ்டமியும் அமாவாசையும். அஷ்டமியும் அமாவாசையில் மகேந்திரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், மகேந்திரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஷ்டமி திதியிலும் அமாவாசை திதியிலும் நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரத்தில் இருக்கிற நலிவு கண்டிப்பாக சரி செய்யப்படும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி சொல் செய்யுங்கள். இப்போ வந்து நான் எத்தனை நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அசுபதி நட்சத்திரத்தில் இருந்து அசுபதி நட்சத்திரத்தில் இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பூச நட்சத்திரத்து வரைக்கும் சொல்லியிருக்கேன். அப்போ அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீலம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம் எட்டு நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன். அப்போ வந்து என்ன சொன்னா, இன்னும் நான் சொல்ல வேண்டியது மீத நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த திதிகளில் வந்து வழிபாடு பண்ண பண்ண வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறி, இது ஜோதிடத்தில் வந்து ஒரு உண்மையான ரகசியம். இதை யார் ஒருவர் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி வாகை உங்களால் சூட முடியும். இது வந்து மறைக்கப்பட்டிருந்த ஒரு விதியை இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதை எடுத்து பிரயோகப்படுத்துகிறோம். நான் பிரயோகப்படுத்தி கொண்டிருக்கிறேன் நான் பிரயோகப்படுத்தி கொண்டிருக்கிறேன் அவன் நான் பிரயோகப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும்போது என்ன சொல்கிறான்னா வந்து என்னுடைய தனஸ்தான அதிபதி எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அதற்குண்டான திதிகள் என்ன என்று கண்டுபிடித்து அந்த திதிகளுக்கு உண்டான என்ன சொல்கிறான்னா அஷ்டசக்தியை வணங்கும் போது பொருளாதார நலிவு கண்டிப்பாக உங்களுக்கு சீர் செய்யப்படும் என்பது உண்மை உண்மை. மற்ற நட்சத்திரங்களுக்கு அடுத்த எபிசோடில் சொல்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.